என்ன விக்ரம், ஏதோ ஒரு சவுண்டாக அது பக்கத்தில், என்ன விசேஷம்? ஏதோ ஒன்றும் இல்லை, பக்கத்தில் பசங்க கிரிக்கெட் விளையாடிட்டு இருக்கானுங்க. யாராவது சிக்ஸ் அடிச்சிருப்பானுங்க, இல்லைன்னா ஃபோர் அடிச்சிருப்பானுங்க, அதான் ஒரே சவுண்டு. விக்ரம், வாழ்க்கை சரியாக போக மாட்டேங்குதுப்பா. எதை முயற்சி செய்தாலும் அதை தோல்வியாகத்தான் எனக்கு முடியுது. வெற்றி எனக்கு எப்போதும் வந்த மாதிரியே தோண மாட்டேங்குதப்பா, என்ன செய்ய? அருண், வெற்றி என்பது உடனே கிடைப்பதில்லை. அது விதை மாதிரி, நாம் விதைக்கணும், தண்ணீர் ஊற்றணும், காத்திருக்கணும். அது செடியாகி மரமாகி பூ பூத்து காயாகி அது பழமாகிற வரைக்கும் காத்திருக்கணும். பழம் சாப்பிடணும்ல, அது மாதிரி தான் காத்திருக்கணும். இடையில் எத்தனை ப்ராசஸ் இருக்குது பார்த்தியா? இது மாதிரி தான் வெற்றி என்னும் இலக்கு. நான் ஆனால் நான் பல முறை முயற்சி பண்ணி பார்த்தேன் விக்ரம். ஒவ்வொரு முறையும் தடுமாறி தோல்வியை தான் தழுவி நிற்கிறேன். அருண், ஒரு ஈ கதை கேளு. ஒரு பானையில் விழுந்த ஈ அது மேலே ஒருக்கு மட்டும் முயற்சி பண்ணி பார்த்து பல முறை முடியலை. முதல் முறை முடியலை, ரெண்டாம் முறையும் முடியலை, மூணாம் முறை தான் வெற்றி அடைந்தது. ஈ மாதிரி முயற்சி பண்ணணும். யாரும் முதல் முயற்சி வெற்றி அடையலைப்பா. எடிசன் ஆயிரம் தடவை முயற்சி பண்ணி பார்த்து தான் விளக்கு எரிஞ்சது, கண்டுபிடித்தார். ஆனால் அன்னைக்கு அவரை விட்டு பாதியிலே விட்டுருந்தா இன்னைக்கு விளக்கு இருக்குமா? அப்போது நான் அதை விட்டுவிட்டது அது என் தப்பா? அப்படின்னா அப்படின்னா ஆனால் தோல்வி என்பது ஒரு முடிவு இல்லை, அது ஒரு பாடம், அனுபவம். அப்படின்னா நான் என்ன பண்ணணும்? முதலில் உன்னை நம்பு, பிறகு உன் இலக்கை நம்பு. தினமும் இந்தி சிறிய முன்னேற்றம் செய். நாளை இல்லை, இன்றைய இப்பவே தொடங்கு. நான் கனவுகள் வைத்திருக்கிறேன், ஆனால் சில பேர் சிரிச்சிட்டே இருந்தாங்க. மக்கள் சிரிக்க செய்வார்கள், ஆனால் நீ வெற்றியடைந்த பின் அதே மக்கள் கைத்தட்டுவாங்க. நினச்சிக்கோ, இன்னைக்கு நீ விதை. இன்று மக்கள் உன்னை பார்த்து சிரிச்சாலும் குத்தினாலும் நீ மரமாக வளர்ந்திருப்பாய். உன் நிலையில் ஒதுங்கி உன்னை அண்ணாந்து பார்க்கும் நேரம் வரும். நன்றி விக்ரம், நீ இவ்வளோ எடுத்து சொல்லலைன்னா நான் இந்த இந்த சாப்டர் நான் அப்படியே விட்டுருப்பேன். நினைவில் வைத்துக்கொள், வெற்றி நம் முன்னாடி தான் இருக்கிறது. நம்பிக்கையோடு எடு. தோல்வி என்பது முடிவல்ல, வெற்றிக்கான முதல் படி.